Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் வந்து பழனியை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டு பாண்டியன் போயிட்டு ரூமுக்குள்ள ரொம்பவே வருத்தமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. கதிர் வந்து கோமதி கிட்ட மாமாவை வெளியே போக சொல்லி சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. உங்களுக்கு கொஞ்சமாச்சு இப்பயும் அது மாமா மேல கொஞ்சம் கூட பாசம் இல்லையா? இந்த குடும்பத்துக்காகவும் கடைக்காகவும் அவர் எவ்வளோ வேலை செஞ்சிருக்காரு, அப்படிப்பட்டவரை வந்து இப்படி பண்ணிட்டு போயிட்டீங்களே நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே சரவணன் வந்து இல்லடா அப்பா வந்து ஏதாவது பண்ணிருக்காருன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்னு சொல்றாங்க. உடனே மீனாவும் அதே மாதிரி தான் சொல்றாங்க, ராஜு அதுதான் சொல்றாங்க. உடனே நம்ம போயிட்டு எல்லாரும் போயிட்டு கேட்கலாம், அதுக்கு அவங்க என்னதான் சொல்றாங்கன்றத நம்மளும் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நேரா போயிட்டு பாண்டியன் கிட்ட போறாங்க. பாண்டியன் கிட்ட போயிட்டு இப்படி ஒரு முடிவு எதுக்காக எடுத்தீங்க, எங்களுக்கு தெரிஞ்சாகணும், நீங்க இப்படி அழுதுட்டு இருக்கிறதுக்கு பதிலா மாமாவை இங்கே இருக்க சொல்லியிருந்தா அவர் இருந்திருப்பாரு இல்லை நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் அவன் நல்லா இருக்கணும், என்னால அவங்களுடைய அண்ணனுங்க பழி வாங்குறது அவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, இந்த கல்யாணம் நின்றதுனால அவங்களுடைய அம்மா ரொம்பவே வருத்தப்பட்டாங்க, அதனாலதான் அவனை வீட்டை விட்டு நான் போக சொன்னேன், எனக்கு அதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, ஏன்னா அவன் நான் என்னதான் திட்டினாலும் எப்படி எல்லாம் கேவலப்படுத்தி பேசினாலும் மச்சான் மச்சான்னு சொல்லிட்டு என் பின்னாடி சுத்தி வந்துட்டு இருந்தவன் அவன் எனக்கு மூத்த புள்ள மாதிரி, அவனை நான் எப்படிடா வீட்டை விட்டு வெளியே அனுப்புவேன், மனசை கல்லாக்கிக்கிட்டு தான் இப்படிப்பட்ட வேலையை செஞ்சேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க பாண்டியன். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.